தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கு விஜய் சர்மாவின் பணிவான வணக்கங்கள். நமோ பிரம்மண்ய தேவாய கோபிராமண ஹிதாய ச ஜெகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமஹா. அருமையான ஒரு நேரம், அற்புதமான ஒரு நேரம், அழகான ஒரு புரட்டாசி மாதம். இந்த மாதத்தில் நம் வாழ்வில் நம்முடைய ஓராண்டில் நாம் செய்த நன்மைகளையும் சரி, நாம் செய்த தீ தீய வினைகளையும் சரி போக்கிக் கொள்வதற்கு சிறந்ததான ஒரு நேரம் Mahalaya Baksham என்று கூறுவதான ஒரு சிறந்த நேரம். பட்சங்கள், பட்சம் என்றால் பதினைந்து தினங்கள், பதினைந்து தினங்களை கொண்டது ஒரு பட்சம். இதில் இந்த Mahalaya Baksham என்பது பஞ்சம அபரபட்சம் என்று கூறுகின்றன. அபரபட்சம் என்றால் தேய்பிறை. ஆக புரட்டாசி மாதத்தில் வரக்கூடியதான தேய்பிறை தினங்கள் இந்த பஞ்சம அபரபட்ச காலம், மகாலயபட்ச காலம் என்று கூறுகின்றன. மகாலயபட்ச காலத்தில் சாதாரணமாக கூறுவது என்றால் நம்முடைய இந்து மத நம்பிக்கைகளின்படி நம்முடைய Munnorgal சொர்க்கத்திலோ அல்லது நரகத்திலோ இருப்பார்கள் என்றாலும் அவர்களிற்கு என்று தனியான ஒரு உலகம் Pithru Logam என்று கூறக்கூடியதான Pithrukkal மட்டுமே, நம்முடைய மூதாதையர்கள் மட்டுமே வாழக்கூடியதான ஒரு உலகமானது யமதர்மராஜனின் ஆளுகையில் உள்ளது. அங்கு இருப்பார்கள். அங்கு அவர்கள் தன்னுடைய இல்லத்தினரை பார்க்க வேண்டும், நம்முடைய குழந்தைகளை பார்க்க வேண்டும், நாம் யாருடனெல்லாம் பழகினோமோ அவர்களை எல்லாம் பார்க்க வேண்டும் என்று ஆவலுடன் அங்கு இருப்பார்கள். ஆகவே இந்த பதினைந்து தினங்களும் நம்முடன் பழகிய அனைவர்களும் நம்முடைய Munnorgal அனைவரும் அவர்களுடைய இல்லங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரம் இந்த மகாலயபட்ச புண்ணிய நேரம். இந்த நேரத்தில் நாம் அவர்களை குறித்ததான தர்ப்பணங்கள், மூதாதையர்களை குறித்ததான திருவள்ளுவ பெருமான் கூறுகின்றாரே, தென்புலத்தார் என்று கூறுகின்றார் திருவள்ளுவ பெருமான் திருவள்ளுவத்தில். அத்தகையதான தென்புலத்தாரனை குறித்ததான தர்ப்பண விஷயங்களை நாம் புரிந்து நீங்காத சாதாரணமாகவே பார்த்தோமேயானால் Amavaasai தினங்களில் மிக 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 ஒரு பெருமையான விஷயம் Amavaasai காலம் நம்முடைய முன்னோர்களை வழிபடுவதற்கு. அதிலும் மிக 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 சாதாரண அமாவாசையை காட்டிலும் மிக மிக ஒரு புண்ணியமான ஒரு காலம் இந்த மகாலயபட்ச காலம் என்பது பதினைந்து தினங்களும். இந்த பதினைந்து தினங்களும் நாம் அவர்களை குறித்து நாம் தர்ப்பணங்கள் கொடுக்கலாம், அல்லது ஏதோ ஒரு தினத்தில் தர்ப்பணங்கள் கொடுக்கலாம். மீதி நாட்களில் மீதி பதினா பதினான்கு நாட்களும் நாம் அவர்களை குறித்து காக்கைக்கு அன்னமிடுதல், முக்கியமாக காக்கைக்கு அன்னமிட்டோமேயானால் அவர்கள் மிகவும் சந்தோஷப்படுகின்றார்கள். காக்காவே கிடைக்க மாட்டேங்கிறது சாமி, என்ன பண்றது அப்படிங்கும்போது பசுமாட்டிற்கு அன்னம் கொடுத்தோமேயானால் பசுமாடு என்ன உண்ணுமோ அந்த விஷயங்களை நாம் தானமாக பசுவிற்கு தானம் செய்தோமேயானால் அதை பார்த்த மாத்திரத்தில் நம்முடைய முன்னோர்கள் அவ்வளவு மகிழ்கின்றார்கள். நமக்கு பல பல ஆசீர்வாதங்களை அருளினை நமக்கு அருளி செல்கின்றன. இத்தகையதான இந்த மகாலயபட்ச புண்ணிய புண்ணிய காலங்களில், மகாலயபட்ச நேரங்களில் நாம் நம்முடைய முன்னோர்களை நினைத்து அவர்களை வழிபட வேண்டிய ஒரு நேரமாகும். இதில் என்ன தானங்களை செய்யலாம் கூறினோம்னா, காக்கைக்கு அன்னமிடுதல், பசுமாட்டிற்கு அது உண்ணும் விஷயங்களை அதற்கு தானமாக கொடுத்தல், வயதில் முதிர்ந்தவர்களிற்கு அன்னங்களை அன்னதானமாக இடுதல். அவ்வாறு முடிய முடியா முடியவிட்டால் என்றால் யாரிற்கு எது தேவையோ ஒரு மோராவது ஒரு நீர் மோராவது நாம் அல்லது பானகமாவது தானமாக செய்தோமேயானால் நம்முடைய முன்னோர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டு நம்முடைய குடும்பமானது மேலும் மேலும் வாழையடி வாழையாக இருப்பதற்காக ஆசீர்வாதங்களை செய்வார்கள் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆகவே தெய்வகடாட்சம் அன்பர்களே, இந்த காணொளியை தவறவிட வேண்டாம். அனைவரும் இந்த மகாலயபட்ச நேரத்தினை பயன்படுத்தி கொண்டு இந்த பதினைந்து தினங்களும் நம்முடைய முன்னோர்களை வழிபட்டு இத்தகையதான தானங்களை புரிந்து அவர்களின் அருள் கொண்டு அனைத்து காலங்களையும் நன்மையை பெறுவோமாக. நன்றிகள்.